செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பழனியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய மனக்கவலை ஏதுமின்றி என்று தொடங்குகின்ற பதினாறு வரிப்பாடல். சந்தம். தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தான. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் அணு நூல் விதங்கள் தவறாதே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் அணு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மரவேதமுங்கொள் பொருளாடி. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மரவேதமுங்கொள் பொருளாடி. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க முறவே மயக்க மரவேதமுங்கொள் பொருநாடி. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மரவேதமுங்கொள் பொருளாடி. வினைக்குரிய பாதகங்கள் துவைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே. வினைக்குரிய பாதகங்கள் துவ துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள். மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள். வரர்க்கும் இமையோர்கள் அன்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. வரர்க்கும் இமையோர்கள் அன்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. மனத்தில் வருவோனே என்றுன் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள். வரர்க்கும் இமையோர்கள் அன்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. தினைப்புனமுன்னே நடந்த குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே. தினைப்புனமுன்னே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே.
செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. தினைப்புனம் முன்னே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வெகுழ்ச்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனு நூல் விதங்கள் தவறாதே. மனத்தில் சிறிதும் சஞ்சலமில்லாமல் உனக்கு தொண்டு செய்யும் பணியையே பூண்டு, தொண்டு செய்யும் பணியையே செய்து விரும்பி செய்து பூண்டு என்றார். வகையாக அமைந்துள்ள நீதி நூல் முறைகளில் இருந்து தவறாமல் வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமுற வேதமுங்கொள் பொருள் நாடி. நல்ல முறையில் மன விருப்பங்கள் எண்ணிய விதத்திலேயே அமைந்து சந்தேகம் அற்றுப்போகும்படி வேதத்தின் மெய்ப்பொருளை ஆராய்ந்து உணர்ந்து வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து உவகையால் நினைந்து வினையை கொடுக்கும் பாவச் செயல்களை அறவே அகற்றி ஆனந்தத்துடன் உன்னை தியானித்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே மேலான பொருளை கொண்ட ஆகமங்களில் விதிக்கப்பட்ட முறையின்படி வெகுழ்ச்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்து இருக்கும் முனையே வணங்க வர வேண்டும்.
கோபம் என்பதே வெகுழ்ச்சி என்றால் கோபம் என்பதையே முற்றிலும் விலக்கி மகிழ்ச்சியுடன் ஆன்மாக்கள் அவர்களுடைய கடமைகளை செய்து நடந்து யாவர்க்கும் மேம்பட்டு விளங்கும் உன்னையே வணங்குவதற்கு வரவேணும். வேண்டியதை அருள முருகா நீ வரவேண்டும். மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து, தியானத்தில் மனத்தில் வருபவனே என்று நினைத்து உன்னை அடைக்கல பொருளாக வந்து சேர்ந்து, உன்னுடைய அடைக்கல பொருளாக வந்து சேர்ந்து மலர்பதமதே பணிந்து முனிவோர்கள், உன் மலர் திருவடிகளை பணிந்த முனிவர்களுக்கும் வரர்க்கும் இமையோர்கள் அன்பர் தமக்கும் பிற வசி வர சிரேஷ்டர்களுக்கும் தேவர்களுக்கும் மனமே இறங்கி மனம் இரக்கப்பட்டு மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா, பயமுறுத்தி வந்த சூரனை சூரரை வென்ற கூறிய வேலவனே, தினைப்புனமே நடந்து தினைப்புனமுனே நடந்து தினைப்புனத்திற்கு முன்னொரு கால் நடந்து சென்று குறக்கொடியையே மணந்து குறவர் கொடி வள்ளியையே மணஞ்செய்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே, இந்த உலகம் முழுவதையும் ஆட்கொண்ட பெரியவனே முருகா. செழித்த வளமே சிறந்த செழிப்புடனே வளம் பொழிந்த மலர்பொழில்களே நிறைந்த மலர்ச்சோலைகள் நிறைந்துள்ள திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனியில் வீற்றிருக்க வந்த பெருமாளே என்று இதிலே அழகாக ஆன்மாக்களுடைய மனக்கவலைகளை நீக்கி அவருக்கு அவர்களுக்கு எப்பவும் சந்தோஷத்தையும் தேவையானவற்றையும் அளிக்கக்கூடிய விதத்திலே பழனி முருகர் அனுகிரகிப்பார் என்பதை இந்த பாடலிலே அருணகிரிநாதர் கூறியுள்ளார்.
மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க மரவேதமுங்கொள் பொருள் நாடி. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே. வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்து முனிவோர்கள் வரர்க்கும் இமையோர்கள் அன்பர் தமக்கும் மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. தினைப்புனமுன்னே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே. வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்தும் இருக்கும் முனையே வணங்க வரவேணும். தினைப்புனமுன்னே நடந்த குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. இருக்கும் முனையே வணங்க வரவேணும். திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.